இல்லப்பா.
காளியம்மா செஞ்சிருக்கணும்.
சரி,
பொக்கு முத்த லேசா போட்டு பாத்துருக்கணும்.
அவர் மேல போட்டுக்கணுமோ?
அவர் மேல போட்டு பாத்துருக்கணும்.
அதனாலதான் பயந்து போய் காளியம்மா என்ன நினைச்சிருக்கா,
என்ன
என்ன நினைக்கா?
இது பொக்கு முத்து தானே, உம்மட்ட ரெண்டு சாம்பிள் போடட்டா?
அம்மா ஏன் காளியம்மா உன்ட்ட நான் என்னம்மா சொல்லிட்டேன்?
என்ன என்ன நல்ல முத்து இல்லைன்னா உம்மட்ட செக் பண்ணணும்.
நீ பெட்டியில இருந்து முத்துவாரம் வாங்கிட்டு வார, வாங்கிட்டோன்னே முத்த பாப்போன்னு நான் சொன்னேன்.
சரி, ஆமா, சரி, ஆமா
நீ என்ன காமிச்ச? நான் என்ன சொன்னேன்? அம்மா உங்க அத்தா உனக்கு பொக்கு முத்தை தந்து ஏமாத்திட்டாரு, அதனால இந்த முத்து வரத்தை நீ கொண்டுட்டு போய் மீண்டும் கைலாசத்துல
ஆமா ஆமா. அப்ப அவர் செய்தது நன்மையில தான் இருக்கு.
நான் நன்மையில தானே முடிப்பேன்.
அதனால இந்த வரத்தை வாங்கி ஏமனா அம்மா கொண்டு போற ஸ்பீட்ல எவனார் கோபத்துல இருந்தா அள்ளி மொத்தமா போட்டு போயிருவா.
சரி போட்டு போயிருவா.
அவன் பாவம் உயிர் போயிரும்.
சரி,
சிவபெருமான்ட்ட போட்டா அந்த முத்துக்கு ஒரு விடை கிடைக்கும்.
கிடைக்கும்.
அப்படி நினைத்து எம்மாண்டி சொன்ன உடனே வந்தவ அப்படியே எப்படி வந்தாலோ அப்படியே காளியம்மா எங்க வருகிறார் என்றால், ஏ அம்மா காளியம்மா முத்துவரத்தை கொண்டு எம்மா கைலாசம் போக என்று ஏ வருகிறார் காளி அம்மா.
அம்மா ரிட்டர்ன் வாரா, அப்படியே வாரா. எங்கேயா வருகிறா? கொண்டு வந்து இங்கே
ஏ வரந்த பகவானைத்தா, ஏ வரந்த பகவானைத்தா, ஏ வாயால சொல்ல மாட்டா.
என்ன காளியம்மா நேரம் வார கைலாசத்துக்கு முத்து வரத்தை நம்ம பொக்கு முத்துன்னு சொல்லிட்டாரே.
ஆமா ஆமா, இத சோதனை பண்ணணுமே.
யார் மேல சோதிக்கலாம் முத்து வரத்தை போட்டு?
வந்து யார் தந்தாலும் அவர் தான் சோதிக்க சொல்லியிருக்காரு.
ஓ, தந்தவரைய சோதிக்கணுமா?
அதான் வளர்த்த கிட்ட மாறல பாயுது.
ஆமா.
ஏன்னா ராமாயணத்துல ஒரு வாள் கிடைக்கும் லட்சுமண பெருமாளுக்கு.
என்னய்யா? சரி. ஆமா.
அந்த மரத்துல எடுத்து வாழை தீட்டுவாரு.
தீட்டுவார். எதுக்கு தீட்டுதாரு அண்ணாச்சி?
தீட்டவனே யாருன்னா நல்ல வாழான்னு தீட்டி பார்க்காரு.
ஓ, ஷார்ப்பா தீட்டுதார்.
அந்த தீட்ட மரத்தை கூர்ம பாருன்னு வெட்டிடுவாரு.
சரி
அப்ப உள்ள இருந்து ஒரு அரக்கை இறந்து போயிருவான்.
சரி.
அதே மாதிரி அந்த வளர்த்த கிட்ட மாறல பாய்ந்த மாதிரி கொடுத்தவரை அவருக்கே போகுது.
ஆமா ஆமா. அவர் தான் முத்துவாரம் கொடுத்தாரு.
சரி,
அவர் மேலேயே ரெண்டு முத்தை எடுத்து போடுவோம்.
ஆமா ஆமா
அவர் நாரத முனிவர் என்ன சொல்லி அனுப்பியிருப்பாரு?
ஆமா,
இது பொக்கு முத்தா நல்ல முத்தா?
சரி,
நல்ல முத்துன்னா உங்க பகவான் மேல ரெண்டே ரெண்டு முத்தை எடுத்து போடு, ரெண்டே ரெண்டே போதும்.
ரெண்டு பாட்டா போதுமா? சரி, ஆ சரி சரி.
அவ்வளோதான் அள்ளி போட்டுறது. சாம்பிள் தான் அவனைய பார்க்க சொல்லு.
பத்தாயிரம் இப்பதான் 16 வயசு இளைஞன் மாதிரி எங்க தலைவர் எப்படி ஓட ஆரம்பிக்கலாம்.
அம்மா அவர் எப்படி நாதஸ்வரர்ல?
சரி, ஆமா, அப்படி
சரி, அதனால ரெண்டே ரெண்டே முத்தை மட்டும் எடுத்து போடு.
அப்படி
நல்ல முத்துன்னா அவரை பாடாப்படுத்தி விடும், பொக்கு முத்துன்னா அவரை ஒண்ணுமே செய்ய.
சரி. ஒன்னு செய்து I don't care free.
அப்பந்தான் நான் சொன்னது புரியும் உனக்கு.
ஆமா ஆமா, சரியா?
அவர் பொக்கு முத்தை தான் உனக்கு தந்திருக்காரு, சரியா?
ஆமா.
அப்படித்தானே சொல்லி அனுப்பியிருக்காரு.
எப்படிமா முத்து வகை போடுகிறான்?
அவர் எப்படி போகிறார் என்றா, ஏமா உச்சியில போட்ட
எப்படி அம்மா? முத்து
ஏமா உச்சி பிணையாகிடும், நெத்தியில போட்ட ஏமா நெத்தி பிணையாகிடும், கன்னத்தில போட்டார்.
முத்தா.